வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக எனக்கு தெரிவியுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் பைரவ். மாடி பால்கனி தோட்டத்து ஊஞ்சலில் அமர்ந்தபடி அலுவலக வேலையாக மடிக்கணினியில் ஆழ்ந்திருந்த பைரவனிடம் வந்து நின்றார் ராஜலிங்கம். சொல்லுங்க டேட். தனது வேலையை விட்டுவிட்டு தந்தையின் முகம் நோக்கினான் மகன். ஊர்மி விஷயத்துல நீ இன்னும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணுமோன்னு தோணுதுப்பா. அவள் சின்ன பொண்ணுடா கண்ணா. உன்னுடைய வேகத்தையும் கோபத்தையும் அவள் தாங்க மாட்டா. உன்னுடைய முரட்டு பிடிவாதத்தை அப்படியே அவள் மேல திணிக்கணும்னு நினைக்காதேப்பா. அவர் பொறுமையாக எடுத்து கூற அனைத்தையும் அமைதியாக கேட்டவன், சில சமயங்கள்ல கண்டிப்பை காட்ட வேண்டிய நிலைமையில நான் இருக்கிறேன்பா. அவளுக்கு வலிக்கும்னு நான் அவளை அப்படியே விட்டுவிட முடியாது. என்ன கொஞ்ச நாள் அழுவா, அழட்டும், நான் பார்த்துக்கிறேன் என்றான் அழுத்தமாக. எல்லாம் சரிதான் கண்ணா, ஆனால் அவளுக்கு வேண்டிய அவகாசத்தை நீ கொடுத்துதான் ஆகணும். நிச்சயமாப்பா, ஆனா அதுக்காக அவகாசத்திலேயே வாழ்நாள் கழிந்திடக்கூடாது இல்லையா? அவளுடைய மனசும் காயப்படக்கூடாது இல்லையா? மனைவிங்கிற உறவு அழகானது பைரவ். அவள் உன்னுடைய சரிபாதி. அவளுடைய உணர்வுகளுக்கும் விருப்பு வெறுப்புகளுக்கும் நீ மரியாதை கொடுத்துதான் ஆகணும். விடாமல் வாதாடினார் அவளது தந்தை. உங்க மருமகளுக்கு சப்போர்ட் பலமா இருக்கும் போலவே. சிறுமுறுவலுடன் தந்தையை ஏறிட்டவன் அவரது கையை பற்றி தன் அருகில் அமர்த்தியபடி பேச ஆரம்பித்தான். அப்பா, உங்க மருமகளை நான் காயப்படுத்துவேன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா இல்லைப்பா. அவளுக்கு வலியை ஏற்படுத்துகிற ஒவ்வொரு நொடியும் உள்ளுக்குள்ள நான் செத்துக்கிட்டு இருக்கிறேன். அவளை அடிக்கிற ஒவ்வொரு அடியும் ஆயிரம் மடங்கு அதிக வீரியத்துடன் திரும்பி வந்து என்னை தாக்குது. நான் பயந்து நீங்க பார்த்துருக்கிறீங்களாப்பா? உங்க மகனுடைய கை நடுங்கி நீங்க பார்த்துருக்கீங்களா? நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. நீங்க எல்லாம் பார்க்கிற பைரவன் கம்பீரமானவன். ஆனால் இந்த கம்பீரமானவனும் பயந்திருக்கிறான். என் கை பயத்துல நடுங்கி இருக்குது. பயம் அப்படிங்கிற உணர்வை உங்க மருமகள் எனக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறாள். அதற்கு மேல் பேச முடியாமல் நிதானித்த பைரவனின் கண்கள் கலங்கி சிவந்திருந்தன. பைரவ், அவனது தந்தை ஆதரவாய் அவனது தோளை தொட, உங்களுக்கு ஒன்று தெரியுமாப்பா? என் ஊர்மியை ராகவோட மனைவியா அந்த பார்ட்டியில பார்த்த அடுத்த நொடி இந்த பைரவன் அடியோடு நொறுங்கி போயிட்டான். என்னுடைய காதல் இன்னொருத்தனுடைய கைகள்ல அப்படிங்கிற உணர்வே என்னை சாகடிச்சிடுச்சு. அவளை பிரிந்த காலங்கள்லேயே நான் நடைபிணமாகத்தான் வாழ்ந்தேன். அப்ப கூட என்னுடைய காதல் எனக்குத்தான்கிற நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் ராகவ் கூட அவளை பார்த்த பிறகு என் மனசு பயந்து நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு. அவள் இன்னொருவருடைய மனைவிங்கிற நிதர்சனத்தை ஏத்துக்க முடியாம என்னுடைய காதல் பட்டப்பாடு எனக்கு மட்டும்தான்ப்பா தெரியும். தன் மகன் பக்கம் இருந்த நியாயத்தை கேட்டவரின் மனம் உருகி போனது. ஊர்மிளாவின் மேல் அவன் வைத்திருந்த காதல் அவரை கட்டி போட மென்மையாய் மகனை பார்த்து புன்னகைத்தார் ராஜலிங்கம்.
கடவுளா பார்த்து கொடுத்த இந்த இரண்டாவது வாய்ப்பை எப்படியாவது தக்க வச்சுக்கணும்னு நான் போராடிக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் சுயநலமாக கூட தெரியலாம். இருந்துட்டு போகட்டும், சுயநலமாகவே இருந்துட்டு போகட்டும். என்னப்பா சொன்னீங்க? அவள் என்னுடைய சரிபாதியா? இல்லப்பா, என் உயிரே அவள்தான். என்னுடைய முழுமை அவள். நிச்சயமா நான் அவளை காயப்படுத்த மாட்டேன். உறுதியுடன் அவன் கூற, சந்தோஷம் கண்ணா, உன்னுடைய காதல் உங்களை தோற்று போக விடாது. மகனின் தலையை ஆதரத்துடன் வருடி கொடுத்தார் அவர். சரியாக அந்நேரம் அவர்கள் வீடு இருக்கும் தெருமுனையில் சைத்தன்யனின் கார் வந்து நிற்க, காரிலிருந்து மதிவதனி இறங்கி வீட்டை நோக்கி நடந்தாள். அவளை காரில் பின்தொடர்ந்தபடி சைத்தன்யன் வந்து கொண்டிருக்க, இந்த காட்சியை மாடி பால்கனியில் நின்றிருந்த ராஜலிங்கமும் பைரவனும் கண்டு கொண்டனர். அது நம்ம மதிதானே, சைத்தன்யன் கூட வந்து இறங்குறா, அதுவும் வீட்டுக்கு வராம தெருமுனையிலேயே இறக்கி வீட்டுக்கு நடந்து வர்றா. ராஜலிங்கத்தின் முகம் யோசனையை காட்டியது. அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்கப்பா, வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு தெருமுனையிலேயே இறங்கிட்டாள் போல. பாருங்களேன், காதல் வந்துவிட்டால் கள்ளத்தனமும் புகுந்துவிடும்னு சொல்றது உண்மைதான் போல. சிறு புன்னகையுடன் பைரவன் கூற, உண்மைதான். ஆனால் சைத்தன்யன் எப்படி? அவர் முகத்தில் சிறு கவலை தெரிந்தது. பெண் வீட்டுக்காரர்களின் ரத்தத்தில் ஊறிப்போன பயம் அது. அந்த பயத்தை கண்டு கொண்ட பைரவன், டோன்ட் வரிப்பா, சைத்தன்யன் ரொம்ப ரொம்ப நல்ல பையன். அவங்க குடும்பமும் அருமையான குடும்பம். தாராளமா நம்ம மதியை கட்டி கொடுக்கலாம். மகனின் வார்த்தைகளில் இருந்த உறுதி அவரது பயத்தை போக்கியது. இருவரும் பேசி கொண்டிருக்கும் போதே மதிவதனி மெயின் கேட்டை தாண்டி உள்ளே நுழைய சைத்தன்யனின் காரும் அவளை தொடர்ந்து உள்ளே நுழைந்தது. காரிலிருந்து இறங்கியவன் அவளை பார்த்து ரகசியமாய் கண் சிமிட்ட முகம் சிவக்க உள்ளே ஓடியவள் அவளது அம்மாவின் மேல் மோதி நின்றாள். அம்மா! தடுமாறி நின்றவள் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டார் அவர். ஆ! அலறியபடி கீழே விழப்போனவளை ஒரு வலிய கரம் தாங்கி பிடித்து தன்னோடு சேர்த்து அணைத்தது. தனு! அவள் அழ ஆரம்பிக்க, ஒண்ணுமில்லடா, நான் இருக்கிறேன்ல, நான் பார்த்துக்கிறேன். அவளது முடிக்கோதி சமாதானப்படுத்தினான் அவன். என்ன தைரியம்டி உனக்கு? என் கண்ணு முன்னாடியே இன்னொருத்தனை கட்டுப்பிடிச்சுக்கிட்டு நிற்கிற. நான் உன்னை இப்படியா வளர்த்தேன்? அவளது தாய் கலா பெருங்குரல் எடுத்து அவளை திட்ட ஆரம்பிக்க, அவளது தந்தையோ சோபாவில் அமர்ந்தபடி நடப்பதை வெறுமையாக பார்த்து கொண்டிருந்தார். அதற்குள் சத்தம் கேட்டு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஹாலில் கூடிவிட ராஜலிங்கமும் பைரவனும் மாடியிலிருந்து வேகமாக இறங்கி வந்தனர். அம்மா! அழுதபடியே சைத்தன்யனது அணைப்பில் நின்று கொண்டிருந்த மதிவதனியையும் இறுகிப்போய் நின்றிருந்த சைத்தன்யனையும் கோபமாக நின்று கொண்டிருந்த கலாவையும் பார்க்கும் போதே அனைவருக்கும் ஏதோ விஷயம் புரிவதைப் போல் இருந்தது. கலா, என்னாச்சு? எதுக்கு புள்ளைய திட்டிக்கிட்டு இருக்கிற? கங்காதேவி அமைதியாய் விசாரிக்க, அக்கா, இவ பண்ணி வச்சிருக்கிற வேலையை பார்த்தீங்களா? நானும் இவரும் கோவிலுக்கு போயிட்டு நம்ம தோப்பு பக்கம் போனோம். அங்கே இவள் இந்த பையனை கட்டுப்பிடிச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்கிறாள். இதைத்தான் இவளுக்கு நான் கற்றுக் கொடுத்தேனாக்கா?
அம்மா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கம்மா. விசும்பியபடியே தாயை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்க, சீ, அப்படி கூப்பிடாதேடி. நான் உன்னை அப்படியா வளர்த்தேன்? உன்னை அப்படியொரு நிலையில பார்த்த பிறகு நானும் உன் அப்பாவும் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்போம் தெரியுமா? மகளை திட்டியபடியே அவர் மீண்டும் அவளை அறைய கை ஓங்க, அவ்வளவு நேரம் அமைதியாக நின்றிருந்த சைத்தன்யன், போதும் ஆன்ட்டி, உங்க மகள் மேல எந்த ஒரு தப்பும் இல்லை என்றபடி அவளை தன் பக்கம் இழுத்து கொண்டான். நானும் மதியும் ஒருத்தரையொருத்தர் காதலிக்கிறோம். உங்க எல்லாருடைய விருப்பமும் இல்லாம எங்க கல்யாணம் நடந்திடாது. நானே உங்ககிட்ட விஷயத்தை தெரியப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ள உங்களுக்கு தெரிய வந்துடுச்சு. It's okay. உங்க வீட்டு பொண்ணை தாராளமா எனக்கு கட்டி கொடுக்கலாம். உங்களை விட நான் அவளை நல்லா பார்த்துக்குவேன். கம்பீரமாக ஆண்மையின் கர்வத்துடன் தலை நிமிர்ந்து அவன் கூறிய விதம் மதிவதனியின் தந்தையை கவர்ந்தது. இருவருடைய காதலின் ஆழத்தையும் தெரிந்து கொள்வதற்காக தூண்டிலை வீச ஆரம்பித்தார். பார்த்த கொஞ்ச நாட்கள்லேயே காதலா? என்னால நம்ப முடியலையேப்பா. இது வெறும் வயசு கோளாறுன்னு நான் சொல்றேன். அத்தோடு சற்று நிறுத்தி மகளின் புறம் திரும்பியவர், மதி, இந்த தம்பியுடைய ஊர், பேர், குடும்பம், தொழில்னு உனக்கு ஏதாவது தெரியுமா? அப்புறம் எப்படி உனக்கு இந்த தம்பி மேல காதல் வந்துச்சு என்று கேள்வி கணைகளை தொடுத்தார். மதிவதனி பேச வாயெடுப்பதற்குள்ளேயே வாயை திறந்த சைத்தன்யன், இது வெறும் வயசு கோளாறு இல்லைன்னு என்னால் நிச்சயமா சொல்ல முடியும். வேணும்னா உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க. அவள் கூட கடைசி வரைக்கும் வாழ்ந்து இது வயசு கோளாறு இல்ல, காலத்தால் அழியாத காதல்னு நிரூபிக்கிறேன். கேலியாக உதட்டை மடித்து வளைத்தவன், அப்புறம் ஊர் பேர் தெரியாம காதல் வராதா? உங்க பொண்ணு என்னை எனக்காக மட்டுமே காதலிக்கிறாள். எனக்கு அந்த காதல் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். தங்களது மகளுக்காக தங்களிடமே வாதாடிய அந்த காதல்காரனின் காதல் அவருக்கு மிகவும் பிடித்து போனது. அதற்குள் பைரவனும் முன்வந்து, சித்தப்பா, என் நண்பனுக்காக சொல்றேன்னு நினைக்காதீங்க. நாம கண்ணை மூடிட்டு நம்ம மதியை அவனுக்கு கட்டி கொடுக்கலாம். குடும்பமும் நல்ல குடும்பம், நம்ம ஊர்மி குடும்பத்துக்கும் பழக்கம்தான் என்று கூற, ராஜலிங்கமும், ஆமாம்பா, இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்க விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு. பைரவ் கிட்ட விசாரித்தேன். என் மனசுக்கு திருப்தியாகத்தான் படுது என்று தன் மனநிலையை விளக்கினார். சின்ன வயசுலிருந்து என் கண்ணு முன்னாடி வளர்ந்த பையன் சைத்தன்யன். அவனுக்கும் அவனுடைய குடும்பத்துக்கும் நான் பொறுப்பு. எனக்கு ராகவும் சைத்தன்யனும் வேற வேற இல்லை. நீங்க தாராளமா உங்க பொண்ணை எங்க வீட்டு பையனுக்கு கொடுக்கலாம். ஈஸ்வரமூர்த்தியும் தன் பங்கிற்கு பேச அதற்கு மேல் மறுப்பதற்கு காரணம் வேண்டுமா என்ன? அடே அப்பா, ஆளாளுக்கு வரிந்து கட்டிக்கிட்டு வர்றீங்களே. நல்ல குடும்பம் நல்ல பையன் அப்படிங்கும்போது மறுக்க தேவையில்லை. எனக்கு முழு சம்மதம். அது மட்டும் இல்லாம என் மகளுக்காக என்கிட்டேயே வாதாடின இந்த தம்பியை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கலா, நீ என்ன சொல்ற? புன்னகையுடன் அவர் தன் மனைவியை ஏறிட, இதுல எல்லாருடைய சம்மதமும் தான் முக்கியம். உங்க எல்லோருக்கும் சம்மதம் எனும்போது எனக்கும் முழு சம்மதம் மனநிறைவுடன் அவர் கூற, தேங்க்ஸ்மா. மகிழ்ச்சியுடன் ஓடி வந்து அன்னையை கட்டி கொண்டாள் மதிவதனி.
உன்னுடைய காதல் விஷயத்தை இந்த அம்மா கிட்ட மறைச்சிட்டல்ல? செல்லமாக மகளை கடிந்து கொண்டபடி அவளை அணைத்து கொண்டார் அந்த தாய். அங்கு ஒரு கலகலப்பான சூழல் உருவானது. சைத்தன்யனின் பெற்றவர்களிடம் விபரத்தை கூற அவர்களையும் கிளம்பி வரச் சொல்லியிருந்தனர். காதல் திருமணமா என்று முதலில் முரண்டு பிடித்த சைத்தன்யனின் அன்னை மதிவதனியின் தெய்வீகமான அழகிலும் குணத்திலும் கவரப்பட்டு முழு மனதோடு ஏற்றுக்கொண்டார். சைத்தன்யனின் தந்தையிடம் பெரிதாக எந்த ஒரு மறுப்பும் இல்லை. தனது நண்பன் ஈஸ்வரமூர்த்தியின் சம்பந்தி குடும்பம் என்பதே அவருக்கு போதுமானதாக இருந்தது. அனைவரும் கலந்து பேசிக் கொண்டிருக்கும் போது ராஜலிங்கம் தான் அந்த யோசனையை கூறினார். பேசாம நம்ம பைரவன் கல்யாணத்தின் போதே சைத்தன்யன் கல்யாணத்தையும் நடத்திடலாமா? அடடே, நல்ல யோசனை. ஒரே மேடையில ரெண்டு கல்யாணம். எப்படி இருந்தாலும் இந்த வருஷத்துக்குள்ள சைத்தன்யன் கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு இருந்தோம். பைரவன் கல்யாணத்தோட முடிச்சிட்டால் ஒரு வேலை முடிந்தது. மகிழ்ச்சியாக அதை ஆமோதித்த சைத்தன்யனின் தந்தை தனது மனைவியிடம் திரும்பி, நீ என்னம்மா சொல்ற, நாளை மறுநாளே கல்யாணத்தை முடிச்சிடலாமா என்று வினவ, ம், முக்கியமான சொந்தக்காரங்களை மட்டும் கூப்பிட்டு கல்யாணத்தை நடத்திடலாம். சென்னையில வேணும்னா எல்லோரையும் கூப்பிட்டு பெரிய அளவில் ரிசப்ஷன் ஏற்பாடு செய்திடலாம். அவரும் தன் சம்மதத்தை தெரிவிக்க இரண்டு திருமணமும் ஒரே மேடையில் என்று முடிவு செய்யப்பட்டது. கலகலப்புகளுக்கும் கொண்டாட்டங்களுக்கும் கேட்கவா வேண்டும்? படபடவென்று கல்யாண வேலைகள் நடந்தேற சைத்தன்யனும் மதிவதனியும் திருமண கனவுகளில் மூழ்க ஆரம்பித்தனர். நிற்கக்கூட நேரம் இல்லாமல் அனைவரையும் வேலைகள் ஆக்கிரமித்துக் கொள்ள ஆளுக்கொரு வேலையாக கையில் எடுத்துக்கொண்டு பறக்க ஆரம்பித்தனர். அந்த பரபரப்பிற்கு சற்றும் சம்பந்தமில்லாமல் இருந்தது ஊர்மிளா மட்டுமே. பைரவனை பார்க்கும் போதெல்லாம் முறைத்து கொண்டும் மற்ற நேரங்களில் விட்டத்தை வெறித்து கொண்டும் தனது அறைக்குள்ளேயே அடைந்து கிடந்தாள். காதலர்களை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்குள் தள்ளிவிட்டு விட்ட காதலோ குதூகலமாய் திருமண வேலைகளை கொண்டாடி கொண்டிருந்தது. காதல் தீ அத்தியாயம் இருபத்தி நான்கு. முகூர்த்த புடவைகளும் நகைகளும் எடுப்பதற்காக மொத்த குடும்பமும் கிளம்பி மதுரையின் கடைவீதிக்கு வந்திருந்தனர். மதுரையிலேயே புகழ்பெற்ற கடை அது. அந்த புடவையை எடுங்க. இந்த பச்சை கலர் பார்டர் எடுப்பா இருக்கல்ல, அதோ அந்த சிகப்பு கலர் புடவையை உன்மேல வச்சுப்பாரு. பெண்கள் குழு சலசலத்து கொண்டிருக்க கடைப்பணியாளர்கள் பறந்து கொண்டிருந்தனர். அனைத்தையும் ஓரமாக கை கட்டி நின்றபடி பார்த்து கொண்டிருந்தான் பைரவன். ஊர்மிளாவோ எனக்கும் இதற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்பதை போல் பராக்கு பார்த்து கொண்டு அமைதியாக நாற்காலியில் அமர்ந்திருந்தாள். மதிவதனியோ குவிக்கப்பட்டிருந்த புடவைகளை ஆராய்ந்து கொண்டிருக்க அவளுக்கு உதவுகிறேன் பேர்வழி என்று அவளை ஒட்டி உரசிக்கொண்டு அவளது காதில் ரகசியம் பேசிக் கொண்டிருந்தான் சைத்தன்யன். பெரியவர்கள் சற்று தள்ளி தங்களுக்கான புடவைகளை தேர்ந்தெடுப்பதில் மும்முரமாயிருந்தனர். அண்ணி, ஊர்மியையும் மாப்பிள்ளையும் பார்த்தீங்களா? யாருக்கு வந்த விருந்தோன்னு உட்கார்ந்திருக்காங்க. கௌரி இளவரசியின் காதோரமாய் முணுமுணுக்க, நானும் கவனிச்சேன் கௌரி, வா போய் பேசி பார்க்கலாம் இளவரசி கூற, வேண்டாம், அமைதியா இருங்க, அவங்க ரெண்டு பேரையும் அவங்க போக்குல விட்டுடுவோம், அவங்களே அடிச்சு பிடிச்சு சமாதானமாகிக்கட்டும் இடையே புகுந்து அவர்களை தடுத்தார் கங்காதேவி.
அவர்களுக்கும் அதுவே சரியென்று படவும், சரிதான், இவங்களுக்கெல்லாம் நீச்சல் அடின்னு கற்றுக் கொடுக்க கூடாது, எப்படியோ நீந்தி கரையேறி வாங்கன்னு தண்ணியில பிடிச்சு தள்ளி விட்டுடணும் என்றபடி மூவரும் அமைதியாய் அவர்கள் வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தனர். எதற்கோ திரும்பிய பைரவனின் கண்களில் சைத்தன்யனும் மதிவதனையும் ரகசியம் பேசிக் கொண்டிருப்பது வந்துவிழ சிறு பெருமூச்சுடன் பார்வையை திருப்பினான். அவனது பார்வை அவனையும் அறியாமல் தன்னவளை நாடி தேடி ஓடியது. ராட்சசி, கல்யாண பொண்ணு மாதிரியா இருக்கிறா, அவள் பாட்டுக்கு கடனேன்னு கிளம்பி வந்து உட்கார்ந்திருக்கிறா. ராட்சசி, மனதிற்குள் பொரிந்து தள்ளி கொண்டிருந்தான் அவன். இவளை இப்படியே விடக்கூடாது, ரிங் மாஸ்டர் சிங்கத்தை விரட்டுற மாதிரி விரட்டிக்கிட்டே இருக்கணும். இருடி வர்றேன். கருவியபடியே அவள் அருகில் வந்தவன், ஏய் எழுந்திருடி என்று அதட்டினான். இவர்கள் இருவரையும் கவனித்து கொண்டிருந்த பெரியவர்கள் மூவரும் ஒருவரையொருவர் பார்த்து அர்த்தத்துடன் புன்னகைத்து கொண்டு தங்களது புடவை எடுப்பதில் மும்முரமாகினர். சலித்தபடி அவனை நிமிர்ந்து பார்த்தவள் அங்கு ஒருவன் நிற்கிறான் என்பதையே கவனிக்காதவளைப் போல் முகத்தை திருப்பிக் கொண்டாள். என்கிட்ட முகத்தை திருப்பாதேன்னு நான் உனக்கு பல முறை சொல்லிட்டேன், இருந்தும் நீ கேட்கிறதா இல்ல கேட்கிறதா இல்ல பட்டென்று கூறினாள் அவள். அவளையே ஒரு கணம் இமைக்காது நோக்கியவன், திமிர், இரு எல்லாத்தையும் அடக்கிறேன் என்று பல்லை கடிக்க, அடக்குங்க அடக்குங்க எரிச்சலுடன் அவனை வெறுப்பேற்றினாள் அவள். பார்க்கத்தானே போற, கல்யாணம் முடியட்டும், உனக்கு இருக்கு கச்சேரி. கல்யாணத்துக்கு முன்னாடியே கச்சேரியை நடத்தினவர் தானே நீங்க. ஓவரா வாய் பேசின அந்த கச்சேரியை மறுபடியும் நடத்திடுவேன். ஓ, மறுபடியும் கச்சேரி நடத்திடுவீங்களோ? கிட்டே நெருங்கி பாருங்க, அப்புறம் நடக்கிறதே வேற. பாருடா, மிரட்டல் எல்லாம் பலமா இருக்கு. இதை நம்ம ஃபர்ஸ்ட் நைட்ல சொல்லிப்பாரு, அப்புறம் தெரியும் நான் நடத்துகிற கச்சேரி. ரகசிய புன்னகையுடன் அவன் கண் சிமிட்ட அவள் முகம் சிவந்தாள். கோபத்தில் சிவந்தாளா இல்லை நாணத்தில் சிவந்தாளா என்பது அவள் மட்டுமே அறிந்த ரகசியம். சரி வா, உனக்கு முகூர்த்த புடவை எடுக்கலாம். நான் வரல. இப்போ நீயா வர்றையா இல்லை நான் வர வைக்கட்டுமா? அவன் வார்த்தைகளில் இருந்த அழுத்தம் அவளை அமைதியாய் அவனை பின்தொடரச் செய்தது. இந்த புடவை உனக்கு நல்லாயிருக்கும். பல புடவைகளை அலசி கடைசியாய் அவன் ஒரு புடவையை எடுத்து அவள் முன் நீட்ட, நீ எடுத்து கொடுத்தால் நான் எடுத்திடணுமா? மனதிற்குள் கருவியபடி மிதப்பாய் அவனை நோக்கி ஒரு பார்வையை வீசியவள், எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு என்றபடி வேறொரு புடவையை எடுத்து காண்பித்தாள். ஓகே ஹனி, உன் விருப்பம், உனக்கு பிடித்ததை எடு. அவன் விட்டு கொடுத்து விட, எனக்கு பிடித்ததா? உனக்கு வைக்கிறேன் பாரு ஆப்பு. புன்னகைத்தபடியே அந்த புடவையையும் ஒதுக்கி தள்ளியவள் கடையையே புரட்டி போட்டு வெகுநேரம் அந்த பணியாளர்களையும் படாத பாடு படுத்திவிட்டு ஒரு புடவையை தேர்ந்தெடுத்தாள். தங்க நிறத்திலான பட்டு புடவையில் தங்க நிற இழைகள் நெய்யப்பட்டு அட்டகாசமாய் ஜொலித்து கொண்டிருந்தது அந்த புடவை. பார்டரில் திராட்சை கொடிகள் நெய்யப்பட்டு முந்தானையில் ஒரு ஆணும் பெண்ணும் மாலை மாற்றுவதைப் போல் தங்க இழைகளால் கோர்க்கப்பட்டு அற்புதமாய் கண்ணை பறித்தது.
கங்காதேவி கூட வியந்தார். பரவாயில்லையே, இவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்டாலும் என் மருமகள் அட்டகாசமா ஒரு புடவையை செலக்ட் பண்ணியிருக்கிறா. அவர் பாராட்ட, இதுக்கே பாராட்டினால் எப்படி அத்தை, இன்னும் நிறைய புடவை எடுக்க வேண்டிய கணக்கு பாக்கி இருக்குது. உங்க மகன்தான் புடவை எடு புடவை எடுன்னு என்னை அதட்டி உருட்டினாரு. குறைந்தபட்சம் இந்த கடையில பாதி புடவைகளாவது எடுக்காம நான் வரமாட்டேன் என்றபடி அவள் புடவைகளை ஆராய ஆரம்பித்து விட, நீங்க ரெண்டு பேரும் என்னமோ பண்ணுங்க, நாங்க போய் நகைகளை பார்க்கிறோம் என்றபடி பெண்மணிகள் அனைவரும் அதே கடையின் மேல்தளத்தில் இருந்த நகைப்பிரிவிற்கு சென்று விட்டனர். தங்களுக்கான தனி உலகில் சஞ்சரித்து கொண்டிருந்த சைத்தன்யனையும் மதிவதனையும் பார்த்த அவனது அன்னை, சைத்தன்யா நீங்களும் சீக்கிரமா புடவை எடுத்துட்டு நகைப்பிரிவிற்கு வாங்க என்று ஒரு அதட்டல் போட்டபடி விரைந்தார். மாதுளை முத்துக்களின் நிறத்தில் தங்க இழைகள் நெய்யப்பட்ட கனமான பட்டுப்புடவையை சைத்தன்யனும் மதிவதனையும் சேர்ந்து தேர்ந்தெடுத்திருந்தனர். பேபி, அந்த ரோஜா நிற பட்டுப்புடவையும் எடுத்து வை, பில் போட அனுப்பிடலாம். அது எதுக்குங்க, அது கனமே இல்லை, கனமில்லாத பட்டுப்புடவையை எடுக்க வேண்டாம்னு அத்தை சொல்லிவிட்டாங்க. அதை எடுடி, நம்ம ஃபர்ஸ்ட் நைட்க்கு வச்சுக்கலாம். அவன் கண் சிமிட்ட, ஏன் வெயிட்லெஸ் புடவைதான் ஐயாவுக்கு வசதியா இருக்குமோ? அவளும் பதிலுக்கு கண் சிமிட்டினாள். நோ பேபி, எனக்கு வேற ஒன்று தான் வசதியா இருக்கும். அவளது காதருகில் குனிந்து அவன் ரகசியமாய் எதையோ கிசுகிசுக்க, சீ அழகாய் வெட்கப்பட்டாள் அவள். இதுக்கே வெட்கப்பட்டால் எப்படிடி? குறும்பாய் புருவத்தை உயர்த்தியவன் அவளது காதோரம் மேலும் சில ரகசிய செய்திகளை கூற, சீ ரொம்ப கெட்ட பையன்டா நீ. காது மடல் வரை சூடாகி குப்பென்று முகம் சிவந்தது அவளுக்கு. இருவரும் தங்களுக்குள் கிசுகிசுத்து சிரித்தபடியே புடவைகளை பில் போட அனுப்பிவிட்டு பைரவனையும் ஊர்மிளாவையும் கடந்து நகைப்பிரிவிற்கு சென்றுவிட இருவரையும் கவனித்த பைரவன் பெருமூச்சு விட்டான். கொடுத்து வெச்சவன். அவன் விட்ட பெருமூச்சில் எதிரிலிருந்த புடவைகள் கருகாமல் இருந்தது அதிசயம்தான். தன்னவளுடன் ஒட்டி உரச முடியாத கடுப்பை அவன் அவள் மேலேயே காண்பித்தான். ஏய் ஏய் புடவை எடுத்து முடிச்சிட்டியா இல்லையாடி? இன்னும் எத்தனை புடவைதான் எடுப்ப? கிட்டத்தட்ட எழுபது புடவைகளுக்கு மேல் வரிசை கட்டி அவளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அடுக்கி வைக்கப்பட்டிருந்த புடவைகளை காட்டி கடுப்புடன் அவன் வினவ, வார்த்தைக்கு வார்த்தை பொண்டாட்டின்னு உரிமை கொண்டாட தெரியுது, புடவை எடுத்து கொடுக்க கசக்குதாக்கும். அவள் நீட்டி முழக்க அவளையும் அறியாமல் அவள் காட்டிய உரிமையான செய்கையில் அவன் மனம் குளிர்ந்து போனான். என் பொண்டாட்டிக்கு இல்லாததா? இந்த கடையே வேணும்னாலும் கேளு, வாங்கி தர்றேன். காதலாய் புன்னகைத்தவனைக் கண்டு ஒரு கணம் தடுமாறி நின்றவள் பிறகு தன்னை சுதாரித்து கொண்டு, இந்த புடவைகளையெல்லாம் பில் போட அனுப்பிட்டு நகைப்பிரிவிற்கு வாங்க கராராய் உத்தரவிட்டபடி அவள் முன்னே சென்றுவிட, இந்த ராஜபைரவனுக்கே கட்டளை போடுறா ராட்சசி மனதிற்குள் அவளை செல்லமாக திட்டியபடி அவளை தொடர்ந்தான். அங்கும் அவனது ராட்சசி அமைதியாய் இருக்கவில்லை. அந்த நகை இந்த நகை என்று வைரங்களாக வாங்கி குவித்தாள். அவளருகில் நின்றபடி புன்னகை முகத்துடன் அனைத்தையும் ரசித்து கொண்டிருந்தான் அவன். அவனுக்கு கடுப்பை கிளப்புகிறேன் என்று எண்ணிக்கொண்டு அவனுக்குள் காதல் தீயை பற்ற வைத்து கொண்டிருந்தாள் அவனது காதல் ராட்சசி. ஏற்கனவே அவள் மேல் பைத்தியமாக இருப்பவன் அவளது உரிமையான செய்கையில் கல்லுண்ட வண்டானான். சில்லென்ற மெல்லிய சாரல் அவன் இதயம் முழுவதும் நனைத்து அவனை செல்லமாக சிலிர்க்கச் செய்தது.
இருவருக்குள்ளும் நடக்கும் கண்ணாம்பூச்சி ஆட்டத்தை பெரியவர்கள் கவனித்தாலும் கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டனர். ஒரு வழியாக கண்ணில் பட்டதையெல்லாம் வாங்கிவிட்டு ஊர்மிளா அந்த கடையிலிருந்து வெளியேறிய போது பைரவனின் கையிலிருந்த பில் கோடியை தொட்டிருந்தது. என் குட்டி பேபி என்னை கடுப்பேத்தணும்னு என்னென்னவோ வாங்கியிருக்குது. மனதிற்குள் அவளை கொஞ்சியபடியே பில்லை கட்டி முடித்தான் அவன். வீட்டிற்கு வந்த பிறகும் ஒரு மார்க்கமாக புன்னகைத்தபடி வலம் வந்தவனை ஒரு மாதிரியாக பார்த்து வைத்தாள் ஊர்மிளா. அவ்வளவு செலவு வச்சிருக்கிறேன், இவனுக்கு கோபமே வரலையா? மனதிற்குள் குழம்பிக் கொண்டிருந்தவருக்கு தெரியாதல்லவா அவன் ஒவ்வொரு நொடியையும் பணமாக்கும் வித்தகன் என்று. தொழில் உலகின் சாம்ராஜ்யபதி அவன். பரந்து விரிந்த தொழில்களுக்கு சொந்தக்காரன் அவன். அவனது மாத வருமானமே கோடியை தாண்டும் என்பதை அறியாமல் குழம்பிக் கொண்டிருந்தாள் அவள்.